ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தின பலன் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, சோபகிருது வருஷம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி. இன்றைக்கி சித்த யோகம். இன்றைக்கி சப்தமி திதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும், அதற்கு பிறகு அஷ்டமி. விசாக நட்சத்திரம் இன்றைக்கி வந்து விசாகம் முழு நாளும் இருக்குது. நாளை கார்த்தால ஒரு அஞ்சே முக்கால் வரலும் இருக்குது கார்த்தால, அதாவது இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால. இருந்தாலும் விசாக நட்சத்திரம் வந்து பின்ன நட்சத்திரம், அதாவது உடைப்பட்ட நட்சத்திரம். மூன்று பாதங்கள் ஒரு ராசியிலும் ஒரு பாதம் வந்து இன்னொரு ராசியிலையும் இருக்குது. மூன்று பாதங்களான ஒன்று ரெண்டு மூணு விசாகம் வந்து துலாத்துலேயும், விசாகம் நாலாம் பாதம் வந்து விருச்சிகத்திலையும் இருக்குது. அதனால் வந்து சந்திர பகவான் இன்றைக்கி ராத்திரி வந்து ஒரு பதினொன்னே முக்கால் மணிக்கு வந்து துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். சரி, இன்றைய கோல்சார நிலைமையை பார்ப்போம். இன்றைக்கு வந்து மேஷ ராசியில் வந்து ராகு பகவானும் குரு பகவானும், கடகத்தில் பக்கரம் பெற்ற சுக்கிரன், சிம்மத்தில் சூரிய பகவான் புத பகவான், செவ்வாய் பகவான் கன்னியில், கேது பகவான் வந்து துலாத்தில் இருக்கார். சந்திர பகவான் ராத்திரி ஒரு பதினொன்று பதினொன்றரை வரலும் வந்து துலாத்தில் இருக்கார். அதற்கு பிறகு வந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சனி பகவான் கும்பத்தில் வக்கரகதி. இன்றைய புதன்கிழமை ராகு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்றரை, யமகண்டம் ஏழரை ஒம்பது, குளிகை பத்தரை பன்னெண்டு, வடக்கு திசை வாரசூலம். அதற்கு இது வந்து கொஞ்சம் தைலம் வந்து ஒரு ட்ராப் எடுத்து தலையில் தேய்ச்சின்னு போங்க. அது வந்து உங்களுடைய வார சூலத்திற்கு வடக்கு திசை நோக்கி போனோம்னா ஒரு தைலம் ஒரு ட்ராப் தலையில் தேய்ச்சின்னு போங்க, அதுக்கு வந்து பரிகாரமாக இருக்கும். இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தாலேயானால் கார்த்தால ஆறுலேருந்து ஏழு, அதற்கு பிறகு வந்து ஒம்போதுலேருந்து பத்து, பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரலும், அதற்கு பிறகு நாலுலேருந்து அஞ்சு மணி வரலும். இது வந்து இன்றைக்கி கார்த்தால இன்றைக்கி வந்து உண்டான நல்ல நேரம். சரி, இன்றைக்கி சந்திராஷ்டம காலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும். அதற்கு பிறகு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு, ஏன்னா விசாகத்துக்கு விசாகத்தின் நாலாம் பாதத்துக்கு வந்து சந்திர பகவான் போகிறதுனால உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றதை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். புது முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வெளிமாநில வெளியூர் பிரயாணங்கள் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு கீரை நாற்று நடுறதோ இல்லை ஒரு பழ மரம் ஏதாவது ஒன்று நட்டுட்டு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். அதாவது எலுமிச்சம்பழ கன்று, இல்லைன்னா வந்து ஒரு இது கருவேப்பிலை கன்று, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நட்டுட்டு போங்க. சரி, இன்றைக்கி வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இன்றைக்கி. அது ஒரு பெரிய விசேஷம். மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷம் அவர் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார். ஒரு வருஷத்துக்கே ஒம்பது நாள் தான் கண் விழிப்பார் வாஸ்து புருஷன். அந்த காலகட்டத்தில் வந்து யார் அஸ்திவாரம் போடுறது, பூ அஸ்திவாரத்துக்கு பூஜை போடுறது, மனைக்கோல் பூஜை போடுறது, இது எல்லாம் வந்து அந்த நேரத்தில் வச்சுக்கலாம். எந்த ஒரு தோஷமும் இருக்காது. ராகுகாலம், யமகண்டம், குளிகை எதையுமே பார்க்க வேண்டாம். அன்றைக்கி வந்து யோகமும் சரியில்லைன்னாலும் போடலாம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வந்து ஒன்றரை மணி நேரம். அதை வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்க, பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக. இந்த தொண்ணூறு நிமிஷத்தை வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரித்து முதல்ல க கண் விழித்து அவர் கண் விழிக்கிறார். அதற்கு பிறகு அதாவது காலை கடன்கள் முடிக்கிறார். அதற்கு பிறகு வந்து குளிக்கிறார். கடவுளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்கிறார். பிறகு சாப்பாடு சாப்பிட்றார். அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறார். இந்த சாப்பாடு சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய கடைசி முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் பூஜைகளை கண்டிப்பாக செய்து முடித்தீர்களேயானால் எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் புதுசாக வந்து ஒரு வீடு வாங்குறது, மனை வாங்குறது, புதுசாக வந்து நீங்கள் கா இது சைன் பண்ணுறதுனா கூட அந்த நேரத்தில் பண்ணலாம். அதாவது ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்றில் அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. ஒரே ஒரு தோஷம் சந்தோஷம் மட்டுமே உண்டு. கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி பார்த்தாலேனால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளாக இருக்கிறதுனால வீடு வாங்க போகிறவா இன்றைக்கி ஃப்ளாட்டுக்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்கணும்னா இந்த நேரத்தில் கொடுங்க, நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கும். சரி, என்ன இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாம் தேதி மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth இது வந்து நீங்கள் அனுப்பிச்சாலுன்னா உங்களோட நேமோட முதல்ல டைம் கரெக்ஷன்ஸ் பார்க்கணும். ஏன்னா சந்தியில் வரும்போது முந்தின பாதமாக பிந்தின பாதமாக, முந்தின ராசியாக பிந்தின ராசியாக. சில பேர்லாம் எனக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தோன்னா ஒரு ஐம்பது வருஷமாக வந்து அவளுடைய நட்சத்திரத்துக்கு முந்தின நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதாவது வருஷா வருஷம் வந்து பர்த்டேவாக இருக்கட்டும், என்ன டேவாக இருந்தாலும் வந்து கோவிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கன்னா அவளுக்கு முந்தின நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. இது இது அவளுக்கு தெரியாமல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து அவளை சொல்லி குறை சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து அனுப்பும்பொழுது உங்களுடைய ஜாதகம் அனுப்பாதீங்க, உங்களுடைய நட்சத்திரம் அதெல்லாம் வேண்டாம் எனக்கு. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், அது மட்டும் நீங்கள் அனுப்புங்க. அதை வச்சு நான் ஜாதகத்தை வந்து பா போட்டு பார்த்துட்டு என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் தெரியப்படுத்துகிறேன். நம்ம அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இன்றைய கோல்சார நிலைமை, உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன என்ன அதாவது கர்மான்றதை அனுபவித்து தான் ஆகணும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு வந்து உங்களை காக்கக்கூடும். அதாவது தேவையில்லாமல் வந்து ஹையர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, இந்த நேரத்தில் பண்ணலாமா வேண்டாமா, ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வருது, ஒரு ஃபைவ் க்ரோர்ஸ் போட வேண்டியிருக்கு, டென் க்ரோர்ஸ் போட வேண்டியிருக்கு, இதெல்லாம் வந்து பார்த்து ஒரு அதாவது கால்குலேட்டட் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஜாகிரதையாக எடுக்கிறது. சரி, வெளிநாட்டுக்கு போகிறேன், இப்போத்துலேருந்து நான் போயிட்டு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும், இந்த ஜாப் வந்து நல்லா இருக்குமா, அதன் மூலியமாக என்னால் சேர்க்க முடியுமா? ஏன்னா எல்லாரையும் விட்டு கடந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கோம், எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்கிறோம். நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்துருத்துனா கூட பார்க்குறதுக்கு பக்கத்தில் ஆள் இருக்காது, யாரோ ஒருத்தர் தெரியாதவங்கள தான் நம்ம கூப்பிட வேண்டியதாக இருக்கும். We need to take help from others, no doubt. இங்கே என்ன நம்மளுக்கு உற்றார் உறவினர் சொந்தங்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் விட்டுட்டு வெளியில் போகிறோம், அது ஒரு பெரிய விஷயம். அதற்கு போகும்பொழுதும் வந்து அதன் மூலியமாக தனக்கு உண்டான லாபம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு போகிறது ரொம்பவும் விசேஷம். ஸோ அதனால் டேக் ஏ கன்சல்ட், ஒரு நல்லபடியாக உங்களுக்கு உண்டான பரிகாரம், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். பெரிய விசேஷம். அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்கார். உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கார், அதாவது கன்னியில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கார். அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் ரொம்ப ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செ தொட்டிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும், கவலைப்பட தேவையில்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. மனசுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்கும், என்னடா இது கடன் இருக்கே விழுந்துருவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து ஏன்னா ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் மறைஞ்சிருக்கார். இருந்தாலும் எதிரிகளை விட்டு நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும், சைக்கலாஜிக்கலாக பயம் இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல, மூணாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம், வேலையில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். திடீர்னு ப்ரொமோஷன் வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு நீங்கள் pr இந்த மாதிரியான விஷயத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வீசா ப்ராசஸ் ஆகி வந்துடும். இன்றைக்கி படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். வேலை மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி புதன்கிழமை வேறு, ஒரு துளசி கண்ணு கொண்டு போய் அங்கே நட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி புனர்பூசம் மிருகசீரிஷம் திரு ஆதிரை இந்த மூன்று நட்சத்திரம் கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய குடும்பாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் கண்டிப்பாக இன்று அந்த கருத்தரிக்கை போய் பார்த்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப நாள் வந்து கல்யாணமாகி கூட குழந்தை இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமணம் நிச்சயமாக இன்றைக்கி கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி ராத்திரி பதினொன்றரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேயே இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தை ரொம்பவும் ஏற்றம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, குங்குமம் கை கலர் கையில் வச்சுக்கோங்க. கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் பரிவர்த்தனை யோகம் ஒன்று நாலு பரிவர்த்தனை நல்ல ஏற்றம் இருக்கும். புதுசாக வீட்டுக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. வீட்டுக்குன்னு வந்து ஒரு ஆடம்பர பொருட்கள், கலை பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவீங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி அபி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே நந்தீஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கார். ஒன்பதாம் அதிபதியும் ஒம்ப ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷமான இது. அதாவது பண வரவெல்லாம் அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். வெளிநாட்டுக்கு குழந்தைங்க வந்து மேல் படிப்புக்கு பார்த்துட்டு இருக்கவாள் கண்டிப்பாக மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. சிம்மராசியை பொறுத்தவரையிலும் நல்ல ஏற்றமான காலம், கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த இடத்தில் பணம் வந்து சேரும். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்றைக்கி இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறது நல்ல விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பாடலாதிரி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதாவது சிங்கப்பெருமாள் கோவில். கையில் ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. புத பகவான் இந்த ராசியின் அதிபதி, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். சூரிய பகவானோட சேர்ந்திருக்கார். நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா குருவோட பார்வை இருக்குது. உங்களுடைய தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்குறார். அதில் வந்து தனகாரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவானும் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். எதை தொட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து வெற்றி மட்டுமே மிஞ்சும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க பண்ணுங்க. பெருமாளுக்கு வந்து ஒரு இது அதாவது துளசி மாலை ஒன்று போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஊதா கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். துலா ராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் பரிவர்த்தனையில் இருக்கார். ஒன்று பத்து பரிவர்த்தனையாக இருக்குது. அதனால் தொழிலின் மூலியமாக அதிகமான அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு, கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதை தொட்டிங்கன்னாலும் ஏற்றம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு ஒரு ஆறு முழம் மல்லிப்பூ மாலை வாங்கி போடுங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விசாக அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். குரு பகவான் ஆறாம் இடம், செவ்வாய் பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். பத்தாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். எந்த இடத்துல போய் கடன் கேட்டிங்கனாலும் கடன் இம்மீடியட்டாக கொடுத்துருவான். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எதிரிகளிடம் சற்று போகாதீங்க. ஏன்னா குரு பகவான் ஆறில் இருக்கிறது அந்த அளவு சரி கிடையாது. உங்களை அசிங்கப்படுத்திடுவா, ஜாகிரதையாக இருக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார். உங்களுடைய ராசியிலையும் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு மேலே வர்றார். பன்னெண்டில் இருக்கும்போது க்ஷேத்திராடனம் போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்டான ஏற்ற நிறமாக இருக்கும். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார்.
உங்களுக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுப்பெற்று போயிருக்கு. பத்தாம் இடமும் நல்லபடியாக இருக்குது. அஞ்சாம் இடத்துலேருந்து குரு பகவான் உங்களோட ராசியையும் பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். இருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதா ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். மேல் படிப்பு படிக்கிறதற்காக பார்ப்ப பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி வரும். புதுசாக வந்து ஒரு லெட்டர் வரும், மெயில் வரும் உங்களுக்கு யூனிவர்சிட்டியிலேருந்து, நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த சீட்டு அலாட் ஆகிருக்கு அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் பேக்கப் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. மகர ராசி உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்ற ஆண் சனி வக்கரகதியில் இருக்கார். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். தேவையில்லாமல் பேசாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பொறுமையாக இருங்க. உங்களுடைய சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பரிவர்த்தனையாகி பத்தாம் அதிபதியோட பரிவர்த்தனையாகிறது பெரிய விசேஷம். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். கூட்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். அந்யோன்யங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் ஆறு ஒம்பது பரிவர்த்தனை ஆறுது பெரிய விசேஷம். வேலையில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பெரிய ஏற்றம். உங்களுக்கு ஒரு திடீர் ப்ரமோஷன் வரும். உங்களுடைய சீனியர்ஸ்னால் அப்ரிஷியேட் பண்ணப்படுவீங்க. நீங்கள் பண்ண வேலையை பார்த்து எல்லாரும் பெருமிதம் கொள்வாங்க. உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். பணம் முடிப்பு கொடுப்பாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கூட இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டோட முடிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு சாண்டில் கலர் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மீனராசி இன்றைக்கி ஃபுல் டே ராத்திரி பதினொன்றரை பன்னெண்டு மணி வரலும் வந்து பதினொன்றரை மணி வரலும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாளாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுல தடவை இருக்காது. உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவானோட சந்திர பகவான் இருக்கார். அதை தவிர பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும். ராத்திரி பதினொன்றரை மணிக்கு மேலே தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மூவாருது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கார். அதனால் கொஞ்சம் பதவியில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இருக்கக்கூடிய பதவி, சுகம், அந்தஸ்து, கௌரவம் இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூரப்பனை சேவிச்சுட்டு கையில் ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்டமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.